வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி DayaSuki சேனலில் we neck collar kurti எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி அதுக்கு சிம்பிளாக ஒரு டிசைனர் ஸ்லீவும் வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் என் சைஸுக்கு தக்குன மாதிரி XXL சைஸ்க்கு 7.5 இன்ச்சு ஷோல்டர், 7.5 இன்ச் ஆம்ஹோல் கொடுத்து கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம நெக்கை வந்து குறிக்கிறோம். நெக்கோட அகலம் வந்து 3 இன்ச்சு, காலரோட அகலம் வந்து 4 இன்ச்சு, அதாவது 1 இன்ச் வந்து ஜாஸ்தி, 4 இன்ச்சில் வந்து நம்ம குறிச்சிக்கிறோம். இப்போது நெக்கோட நீளம் வந்து நான் 7 இன்ச் வச்சுருக்கேன். அதோட ஒரு 6 இன்ச் வந்து நம்ம பிளாங்கெட்காக வந்து சேர்த்துக்கிறோம், ஓப்பனிங் மாதிரி டிசைன் வர்றதுக்கு. ஸோ அதையும் சேர்த்து குறித்து கீழே வந்து நம்ம காலரோட அகலம் 1 இன்ச்சை கீழே குறிச்சிருக்கேன். குறித்து இப்போது கர்வ் ஸ்கேல் இருக்கு இல்லையா, அந்த கர்வ் ஸ்கேலில் வி நெக்கை லைட்டாக வந்து இந்த மாதிரி கர்வாக வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக we neck வந்து குறித்து இதில் இருந்து நம்ம ஒரு 1/4 இன்ச் வந்து தையலுக்காக விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குறிச்சிருக்கோம் இல்லையா, இந்த அளவில் அப்படியே வந்து ஒரு 1/4 இன்ச் வந்து தையலுக்காக கொடுத்து கட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த வி வந்து நம்ம கொஞ்சம் கிராஸான ஷேப்பில் வந்து கட் பண்ணோன்னா நீங்கள் போட்டுக்கிறப்ப உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் வந்து நம்ம கிராஸ் வச்சு எடுத்துருக்கிறனால இந்த காலரை வந்து நம்ம கிராஸ் பட்டியில் ஸ்டிச் பண்ணோன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம இந்த காலர் தைக்கிறதுக்கு எந்த ஃபியூசிங் பேப்பரும் யூஸ் பண்ண தேவையும் இல்லை. இப்போ நம்ம பின்னாடி நெக் வந்து கட் பண்ணுறோம். பின்னாடி நெக்கு 1/2 இன்ச் மட்டும் டீப் கொடுத்து கட் பண்ணிக்கிட்டால் போகும். இப்போ நான் 3 இன்ச்சுக்கு கிராஸ் பட்டி இந்த மாதிரி காலர் ஸ்டிச் பண்ண கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது இந்த 3 இன்ச்சு பட்டியை கரெக்டாக வந்து டபுளாக வந்து மடித்து ஸ்டிச் பண்ணி திருப்பி எடுத்துக்குவோம். எப்பயும் நம்ம ரோப்பெல்லாம் ஸ்டிச் பண்ணுற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதோட நம்ம இந்த லேஸையும் அட்டாச் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து காலரை நம்ம மடித்து தைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டபுள் ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறம் நான் இதை வந்து பின் கொடுத்து எப்பயும் நம்ம ரோப்பெல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப திருப்புவோம் இல்லையா, அந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக இப்படி மடித்து தைச்சிட்டோன்னா அப்போ உங்களுக்கு எந்த விதமான தையல் வந்து வெளியே வந்து உங்களுக்கு தெரியாது, காலர் வந்து நீட்டாகவும் இருக்கும். இப்போ ஃபுல்லாக வந்து நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணுவோம். ஃப்ரண்ட்டும் பேக்கும் பீஸ் வச்சு கரெக்டாக ஷோல்டரை ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் எப்பயும் நீங்கள் ஜாயின் பண்ணுறப்ப 2 ஸ்டிச்சாக வந்து ஜாயின் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இங்கே வந்து நம்ம காலர் ஸ்டிச் பண்ணுறப்ப எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த கார்னர் ஸ்டிச் பண்ணுறோம் இல்லையா, அதுவும் வந்து நகலாத மாதிரி 1க்கு 2 தடவையாக கூட வந்து நீங்கள் கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம காலரில் இந்த மாதிரி ஒரு சைடு மட்டும் வந்து லேஸ் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். லேஸ் எனக்கு கரெக்டாக பாதி லேஸ் மட்டும் வெளியே தெரிய மாதிரி இருந்தால் போதும். அதனால் நான் கரெக்டாக வந்து அதை வந்து பாதியாக வந்து அட்டாச் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ ஃபுல்லாக வந்து இதை அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டதும் குர்த்தியோட ஃப்ரண்ட் சைடு வச்சுருக்கேன். இப்போ இது வந்து ஃப்ரண்ட் சைடு வச்சு இந்த மாதிரி இதை பின்னாடி திருப்பி வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். கொஞ்சமாக வந்து முன்பக்கம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து விட்டுருங்க. அந்த we shape வர்ற இடத்துல கொஞ்சமாக முன்னாடி விட்டு ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்ம காலர் பீஸை வந்து இழுக்காமல் கரெக்டாக வந்து அது மேலே ப்ளேஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வந்திங்கன்னா சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து ஃபிட் ஆகிடும். இந்த காலர் தைக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். மெத்தடும் கட் பண்ணுற மெத்தடும் வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு ரொம்ப வேலை இல்லாமல் இருக்கும். ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இப்போ ஃபுல்லாக வந்து நம்ம காலர் ஸ்டிச் பண்ணி முடித்ததும் அந்த கடைசியில் நம்ம அந்த எட்ஜு வருது இல்லையா, அதில் கரெக்டாக வந்து அதை உள்ளே வந்து கொடுத்து குட்டியாக வந்து மடித்தோன்னா நீட்டாக வந்து உங்களுக்கு மடிஞ்சு வந்துடும். மடிஞ்சு வந்தப்புறம் இதுக்கு மேலே நம்ம ஒரு டாப் ஸ்டிச் வந்து கொடுத்து காலரையும் அந்த கீழ்ப்பகுதியும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ கீழே வந்து நான் ரெண்டு பக்கமும் எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த காலரை உள்ளே கொடுத்துட்டேன். உள்ளே கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி மடிஞ்சு வந்துடும். இப்படி மடிஞ்சு வந்தப்புறம் இது மேலே வந்து கரெக்டாக நம்ம ஒரு டாப் ஸ்டிச் வந்து சுற்றி வந்து கொடுக்க வேண்டியது தான். பின் சைட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். சின்னதாக வேணும்னா சைடில் வந்து நம்ம கட் கொடுத்து கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் சுற்றி வந்து உங்களுக்கு டாப் ஸ்டிச் வந்து கொடுத்து காலரை கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த சென்டர்லேயும் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து டாப் ஸ்டிச் கொடுத்துட்டிங்கன்னா சூப்பராக வந்து காலர் வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகி முடிஞ்சிடும். பாருங்கள், காலர் வந்து நீட்டாக அட்டாச் ஆயாச்சு. நமக்கு இப்போது நெக்கோட நீளம் வந்து 7 இன்ச்சு தான் வேணும். ஸோ 7 இன்ச்சை வந்து நான் கரெக்டாக இப்படி வச்சு ரெண்டு சைடும் வந்து 7 இன்ச் வந்து நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு நெக்லையும் நெக்கில் அந்த ரெண்டு சைடுமே வந்து 7 இன்ச் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்கோட நீளம் வந்து 7 இன்ச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம அந்த பட்டி துணி கொடுத்து வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பீஸ் கிளாத் கொடுத்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் இதை வந்து இந்த மாதிரி மேலே வந்து தச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு துணி இது, ரெண்டு துணியை வந்து இந்த மாதிரி தச்சு எடுத்துக்கிட்டோம்னா இதுதான் நம்ம நெக்குக்கு வந்து மேலே வந்து நமக்கு தெரிய போகுது. சுற்றி வந்து நான் அதை ஒரு ஸ்டிச் போட்டு வந்து எடுத்திருக்கேன். இப்போ கரெக்டாக வந்து காலரில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அந்த 7 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த ஹைட்டுக்கு கரெக்டாக வர மாதிரி வச்சுட்டு சுற்றி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கரெக்டாக வந்து சுற்றி வந்து வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க.
இதை ஸ்டிச் பண்ணோன்னா நம்ம காலர் வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் டிசைன் வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். நமக்கு காலர் வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் ஆயாச்சு. இப்போ ஸ்லீவ்க்கு நான் இந்த மாதிரி 2 பீஸ் துணி வந்து எடுத்திருக்கேன். எடுத்து சைடில் 2 2 இன்ச் வந்து இந்த ஓப்பனிங் பக்கம் தான் வந்து குறிச்சிட்டே வரேன். அதே மாதிரி இதில் சின்னதாக வந்து ரோப் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் வந்து 2 2 இன்ச்சு அகலத்தில் நான் குறிச்சிட்டே வரேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபுல்லாக வந்து பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதை நான் ஸ்லீவில் வச்சு அட்டாச் பண்ண போகிறேன். இந்த ஸ்லீவ் வந்து 2 பீஸாக இருக்குது. இந்த 2 பீஸ்க்கு நடுவில் இப்போ நம்ம கட் பண்ணோம் இல்லையா அந்த துண்டு, சின்ன சின்ன 2 இன்ச்சு துண்டு, அதை வச்சு அட்டாச் பண்ணி சென்டரில் வந்து சின்னதாக ஹோல்ஸாக வந்து டிசைன் வந்து பண்ண போகிறோம். இப்போ நம்ம குறிச்சோம் இல்லையா 2 இன்ச்சு, அதுக்கு மேலே இந்த ரோப்பை வந்து கட் பண்ண அந்த 2 இன்ச்சு ரோப்பை அட்டாச் பண்ணிகிட்டே வரேன். ஃபுல்லாக வந்து அட்டாச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதை நம்ம ஒரு பக்கமாக வந்து திருப்பி ஃபுல்லாக வந்து டாப் ஸ்டிச் வந்து கொடுத்து கம்ப்ளீட் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு ரோப் வந்து நீட்டாக வந்து செட் ஆகிடும். இப்போது ஸ்லீவோட ஒரு பக்கம் வந்து நம்ம இந்த ரோப்பை அட்டாச் பண்ணியாச்சு. மேலே டாப் ஸ்டிச் கொடுத்து ரோப்பை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஃபுல்லாக வந்து டாப் ஸ்டிச் கொடுத்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த ரோப்போட அகலம் எனக்கு கரெக்டாக 1 இன்ச்சு தான் வேணும். ஸோ 1 இன்ச் வந்து ஃபுல்லாக நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இன்னொரு பீஸை கரெக்டாக அந்த 1 இன்ச்சு பட்டிக்கு மேலே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வந்து நம்ம எடுத்துடலாம். எனக்கு வந்து அந்த நடுவில் இருக்கிற கேப் வந்து 1 இன்ச் இருந்தால் போதும். நான் அந்த மாதிரி தான் வந்து கனெக்ட் பண்ணி வந்து கிளாத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ அதை கரெக்டாக வந்து 1 இன்ச் வர்ற மாதிரி ஃபுல்லாக வந்து நான் வச்சு ஸ்டிச் பண்ணி அது இந்த சைடையும் வந்து இதே மாதிரி டாப் ஸ்டிச் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஸ்லீவ் வந்து ரெண்டு சைடும் வந்து அட்டாச் பண்ணி டிசைன் பண்ணி முடிச்சாச்சு. கீழே வந்து டிசைன் பண்ண 2 இன்ச்சு பீஸ் பட்டி பீஸ் வந்து எடுத்திருக்கேன். இதை நம்ம முன் பக்கம் வச்சு அட்டாச் பண்ணுறோம். ஸ்லீவோட முன் பக்கம் வச்சு அட்டாச் பண்ணுறோம். அதில் கவனமாக இருங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து நீட்டான ஃபினிஷிங் கிடைக்கும். முன் பக்கம் வச்சு இப்போது இந்த ஸ்லீவை ரெண்டாவது தடவை மடித்து லேஸை வந்து இந்த மாதிரி பாதி மட்டும் தெரிகிற மாதிரி நம்ம வச்சு அடிச்சிட்ருக்கோம். ஆல்ரெடி நம்ம நெக்குக்கும் இதே மாதிரி தான் அடித்தோம். அதே அளவு தான் வந்து ஸ்லீவுக்கும் தெரிகிற மாதிரி நான் பாதி லேஸை வந்து உள்ளே கொடுத்து பாதி மட்டும் வெளியில் தெரிகிற மாதிரி ஸ்டிச் பண்ணி முடிச்சிருக்கேன். இப்போ ஃபுல்லாக வந்து ஸ்லீவ் டிசைனும் வந்து கம்ப்ளீட் ஆயாச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்லீவில் நடுவில் வந்து ஹோல்ஸ் வருது இல்லையா, அதை எப்படி வந்து அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்து வந்து பார்ப்போம். நடுவில் உங்களுக்கு அந்த ஹோல் வரனால நீங்கள் இந்த ஸ்லீவை அட்டாச் பண்ணதுக்கப்புறம் அங்கே உங்களுக்கு பார்க்குறதுக்கு நடுவில் அந்த ஸ்டிச் வந்து தெரியும். அது எப்படி அந்த மாதிரி தெரியாமல் நீட்டாக வந்து அட்டாச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 1 இன்ச் கேப்பை வந்து கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கேன் நான். அந்த ஷோல்டர்லேருந்து இந்த சைடு ஷோல்டரில் 1/2 இன்ச், அந்த சைடு 1/2 இன்ச், இந்த சைடு அந்த மாதிரி ஷோல்டரை நடுவில் வச்சு மார்க் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ இந்த மாதிரி அட்டாச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவில் இந்த ஸ்டிச் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இது தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம இப்போ தச்ச இந்த சீமை ஃபுல்லாக வந்து நீங்கள் ஒரே சைடாக வந்து எடுத்துக்கோங்க. அதாவது ஷோல்டர் பக்கமாக வந்து ஃபுல்லாக தச்ச சீமை வந்து எடுத்துகிட்டு அந்த நம்ம ஆம் ஹோலுக்கு கரெக்டாக மேலே ஒரு டாப் ஸ்டிச் வந்து கொடுத்துட்டே வந்தோம்னா நீட்டாக உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். அதே மாதிரி எங்கேயும் வந்து உங்களுக்கு வந்து தையல் வந்து தெரியாது. நடுவில் அந்த ஹோல் டிசைனிங்கும் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ஃபுல்லாக வந்து லெஃப்ட் சைடு வந்து எடுத்துருங்க. எடுத்து ஃபுல்லாக டாப் ஸ்டிச் வந்து கொடுத்துட்டே வந்து வரும். ஃபுல்லாக இப்போது இந்த டாப் ஸ்டிச் கொடுத்துட்டோன்னா நீட்டாக வந்து உங்களுக்கு வந்து ஸ்லீவ் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இப்போது நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா அழகாக வந்து அந்த ஹோல் வந்து ஃபிக்ஸ் ஆயாச்சு. இப்போ நம்ம நார்மலாக எப்பயும் குர்த்தி பிடிக்கிற மாதிரியே வந்து முடிச்சு எடுத்திருக்கேன். நல்லா அழகான டிசைனர் ஸ்லீவோட வீநெக் காலர் குர்த்தி வந்து ரெடி. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.